ஹாய் காய்ஸ், நான் இன்றைக்கி என்னோடய ரொட்டீன் வீடியோ தான் போட்டிருக்கேன். டெய்லி மார்னிங் நான் வந்து 5 o'clocksலாம் எந்திரிச்சிட்டேன். அப்பாலேருந்து எந்திரிச்சோடனே நான் வந்து பாத்திரம்லாம் விளக்கிட்டு அடுப்பு க்ளீன் பண்ணுறது தான் என்னோடய ஃபஸ்ட்டு வேலை. அது பார்த்தா தான் என்னோடய வேலையே ஃபுல்ஃபில் ஆன மாதிரி இருக்கும். ஏன்னா நைட் நாங்கள் தூங்கும்போது சிங்கில் கொஞ்சம் பாத்திரம் போட்டு தான் தூங்குவேன். ஏன்னா நான் வரவே லேட்டாயிரும் கடையிலேருந்து வர. அதனால் நான் அந்த மட்டும் ஃபஸ்ட்டு வந்து விளக்கிட்டு அடுப்பு க்ளீன் பண்ணிட்டு அதுக்கப்புறம் தான் வெளியில் கூட்ட போவேன். வெளியில் கூட்டி தண்ணி தெளித்து கோலம் போட்டுட்டு அப்புறம் வந்து அந்த வெளியில் உள்ள அந்த இதெல்லாம் கொஞ்சம் க்ளீன் பண்ணிவிட்டு, அதாவது கிணத்துக்கிட்ட கொஞ்சம் க்ளீன் பண்ண வேண்டியிருக்கும், அதெல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு அப்புறம் நான் வந்து 6:15க்கெலாம் வந்து தைக்க ஆரம்பிச்சிருவேங்க. 6:15 அங்கே பாருங்கள் விஷ்ணு சகஸ்ரநாமம் ஓடுது பார்த்தீங்களா, அது வந்து கரெக்டாக 7 மணிக்கு முடியும். அது வரை நான் வந்து தச்சிட்டு தான் இருப்பேன். ஒரு 3/4 மணி நேரம் இது தைப்பேன். தைச்ச உடனே ஒரு 100 பீஸ் தச்சு ஃபஸ்ட்டு வச்சுருவேன். அதுக்கப்புறம் மீத வேலையை வந்து நான் கடையில் தான் போய் பார்ப்பேன். இது வந்து ஒரு 7 மணி வரை தைச்சிட்டு அதுக்கடையிலே நான் டீ போட்டு பாப்பா கூட கொடுத்துருவேன். கொடுத்துட்டு தச்சு வச்சுட்டு அதுக்கப்புறம் நான் வந்து சமையல் வேலை ஆரம்பிச்சிருவேங்க. இதை ஃபஸ்ட்டு தைச்சி முடித்தா தான் கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கும் கடையில். தைச்சிட்டேன், 100 பீஸ் தைச்சிட்டேங்க. அதுக்கப்புறம் நான் வந்து சமையல் வேலை பண்ணேன். இன்றைக்கி வந்து பட்டர் பீன்ஸை வச்சு ஒரு பிரியாணி, அதாவது நாங்கள் வந்து கம்மியாக தான் ஆக்குவேன். பழைய சாப்பாடு நான் சாப்பிட்டுக்குவேன். பாப்பாவுக்காக தான் நான் அந்த சாப்பாடை செஞ்சிட்ருக்கேன். அவளுக்கு வந்து அந்த பட்டர் பீன்ஸ்னால் ரொம்ப பிடிக்குங்க. அது போட்டு ஒரு சின்னதாக ஒரு பிரியாணி பண்ணியாச்சு. பண்ணிவிட்டு அதை வந்து குக்கரில் வச்சுட்டு நான் வந்து துணி துவைக்க போயிட்டேங்க. துணி ஊற வச்சுருந்தேன், துணியை வந்து துவைச்சிட்டேன். இந்த வேலை எல்லாமே எனக்கு வந்து 8 மணிக்குள்ளே வேலை முடிஞ்சிடும். துணியெல்லாம் துவைச்சிட்டு இது துவைச்சி முடிக்க சாப்பாடு ரெடி ஆயிடுச்சு. அப்புறம் ஒரு 8, 8:45க்கெலாம் சாப்பாடு வச்சு சாப்பிட்டுட்டு 2 பேரும் நாங்கள் அப்புறம் கடைக்கு போயிட்டோங்க. கடையில் போய் ஒரு 2-3 ப்ளவுஸ் தைக்க வேண்டியிருந்துச்சு, அதை நான் தைச்சேன். பாப்பா வந்து ஃபோனில் ரொம்ப பிஸியாக இருந்தாங்க, நிறைய வீடியோ எடுக்க விடலை. இருந்தாலும் அந்த 1-2 மட்டும்தான் அவள் எடுத்தா வீடியோ, அதை மட்டும் நான் உங்களுக்கு அப்லோட் பண்ணி. அப்புறம் நான் அந்த ஆல்ட்ரேஷன் வேலை வந்து நான் பார்ப்பேங்க. அதாவது இந்த ஷேப் அடிக்கிறது, மற்ற அந்த புது பீஸ் இதெல்லாம் தைச்சிருவேன். அங்கேருந்து கடையிலேருந்தே தண்ணி வாங்கிட்டு வந்துடுவோம். அப்புறம் நாங்கள் யூடியூப் வீடியோ நாங்கள் 3 மணிக்கெலாம் போட்டுட்டோங்க. இதுதான் எங்களோட ரொட்டீன் வீடியோ. பாப்பா நானும் நடித்து நடித்து எத்தனையோ டேக்கு போய் தாங்க அப்புறம் யூடியூப்பில் அப்லோட் பண்ணுவோம் நாங்கள் வீடியோ. அது ஆனால் பெரும்பாலும் ஃபன்னாக தான் போகும் வீடியோலாம். ரொம்ப நேரம் ஃபன் பண்ணி அதுக்கப்புறம் தான் வீடியோ ஒரு ரேஞ்சுக்கு வருங்க. அப்புறம் என்னோடய வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது வந்து நான் டெய்லி பண்ணுறது தான். இன்றைக்கி ஸ்கூல் லீவு, அதனால் பாப்பா வந்து இன்றைக்கி இருந்தாங்க யூடியூப் வீடியோ பண்ணுறோம். இல்லைன்னா நான் வந்து நைட்டு தான் வீடியோ போடுவேங்க. Thank you guys.